வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்ப தவெக அப்படிங்கிற கட்சி, அதனுடைய தலைவர், நிறுவனரா தலைவரா ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய விஜய், நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஈரோட்டில் பேசியிருக்காரு. ஏற்கனவே ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி பேசியிருக்காரு. அவர் பேசுகிற இடத்துலலாம் என்னென்ன காமெடி கோமாளித்தனங்கள் நடந்ததுன்னு தெரியும். பாண்டிச்சேரியில் போலீஸ் விட்டு வரட்டு வரட்டுன்னு வரட்டுனாங்க. தமிழ்நாட்டு போலீஸ் அனுமதி கொடுத்தாலும் விமர்சிப்பாங்க. இல்லை இவங்களை கொஞ்சம் ஒடுக்கணும், ரொம்ப பண்ணுறாங்கன்னு சொன்னாலும், ஓ எங்களை அடக்க பார்க்குறீங்களா, எங்கள் கூட்டத்தை பார்த்து பயமா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இப்போ இந்த நிலையில் ஈரோட்டில் நடந்திருக்கு. செங்கோட்டையன் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போ அவர் பேசின விஷயங்கள்லாம் எவ்வளவு அபத்தமானது, ஆபத்தானது, எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமானது அப்படிங்கிறத அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதை இந்த விஜய் ரசிகர்கள் ஒவ்வொரு வார்த்தையும் என்ன பேசுனாருன்னு தெரியாமலே கைத்தட்டிட்டு இருக்கிறாங்க. அவர் பேசுனதெல்லாம் எவ்வளவு காமெடியான விஷயம்னு பாருங்க. மஞ்சள் என்பது மகிமை, மஞ்சள் என்பது மங்களகரமானது. நம்ம பெண்கள்லாம் மஞ்சள் கட்டிட்டு, மஞ்சள் சேலை கட்டிட்டு வந்தா அவ்வளவு மங்களகரமா இருக்குங்கிறார். பெரியார் கொள்கை தலைவருங்கிறாரு. நான் கேட்கிறேன், இப்ப கருப்பு சேலை கட்டினா மோசமா, வெள்ளை சேலை கட்டினா பெண்கள் விதவைகள்லாம் வெள்ளை சேலை கட்டணுங்கிறாரு, அந்த கான்செப்ட்ல இருந்து பேசுறாரா? அது என்னங்க மஞ்சள் மகிமை? மஞ்சள் அந்த உணவு குறித்து பேசுங்க, அது ஒரு நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடியது, ஒரு மருந்து தன்மை கூடியதுன்னு பேசினா ஒரு அறிவு இருக்கு, ஒரு அரசியல் இருக்கு. மஞ்சளுக்கு ஜிஎஸ்டி தராத பிஜேபி அரசியல் அப்படி விமர்சனம் பண்ணியிருந்தா பரவாயில்ல. இவர் மஞ்சளை கட்டிட்டு மங்களகரமான கலர் மஞ்சள், மஞ்சள் கட்டிட்டு தான் பொண்ணுங்க புடவை கட்டினா மங்களகரமா இருக்கும்னா இவருடைய அறிவு லெவல் எங்க இருக்கு? எவ்வளவு பெரிய அடிப்படைவாதியாகவும் ஒரு ஆணாதிக்க ஒரு அடிப்படைவாதி, ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு சாவனிச புத்தி பாருங்க. பெண்கள் இந்த சேலை கலர் கட்டினா மங்களகரமா இருப்பாங்க, அப்ப கருப்புங்கிறது கேவலமான கலரா? பெரியார கொள்கை தலைவர்ன்ட்டு கருப்பு சேலை கட்டினா புரட்சின்னு சொல்லணும், சிவப்பு சேலை கட்ட சொல்லணும். அது என்னங்க மஞ்சள் கலர் கட்டினா மங்களகரம்? நான் மஞ்சள் கலருக்கு எதிர் இல்லை, நமக்கு கலர்ல என்ன இருக்கு, எந்த கலரும் நமக்கு பகுத்தறிவாதிகளுக்கு ஒண்ணுதான். இவர் பேசிக்கா எந்த லெவல்னு பாருங்க. 2025 கூட இன்னும் ராசி, மங்களம், புண்ணியம் இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு RSS Sangh Parivar அடிப்படைவாத ஒரு மத சிந்தனையில் உள்ள சராசரி ஆம்பளை புத்தியிலிருந்து தான் விஜய் இருக்கிறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? இவர் பெரியாருன்னு சொல்றது எல்லாமே டுபாக்கூர் வேலை. பெரியார் இவர் தலைவர்னு சொல்றது டுபாக்கூர் வேலை. ஒரு பெரியாரிய சிந்தனை, ஒரு நவீன சிந்தனையா படித்த இளைஞன் வாயிலிருந்து மஞ்சள், மகிமை, மங்களம்ங்கிற வார்த்தை வராது. இவர் படித்தவர் கிடையாது, இவர் டிகிரி ஹோல்டர் கிடையாது, 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. இருந்தாலும் படித்த இளைஞர்களை இவரையெல்லாம் ஒரு தலைவராக ஏத்துக்கிறீங்க, அடிப்படையில் ஒரு பகுத்தறிவாதியா அப்படிங்கிறத கேட்கிறேன். அடுத்து எனக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் பந்தம் இருக்குங்கிறாரு. எப்ப இருந்துன்னா இவர் சின்ன வயசுல 10 வயசுல இருந்து விஜயகாந்த் படத்துல நடிச்சிருப்பார்ல, அந்த காலத்துல இருந்தே இவருக்கும் மக்களுக்கும் பந்தம் இருக்குங்கிறாரு. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நீங்க நடித்த படங்கள்லாம் என்ன மாதிரி படங்கள்? அந்த படங்களெல்லாம் சொல்லவா நானு? இன்னைக்கு இருக்க ஜென்சி கிட்ஸ்க்கு உங்களுடைய அந்த மாதிரி படங்கள் தெரியுமா? எந்த மாதிரி படத்தை உங்க அப்பா எடுத்தாரு? நான் எந்த மாதிரி படத்தை சொல்றேன்னு தெரியுமா தெரியாதா?
எவ்வளவு மோசமான, பெண்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஆபாசமான படங்களை உங்க அப்பா எடுத்தார். அந்த படத்துல சின்ன பிள்ளையா இருக்கும்போது நடிச்சீங்க. பெரிய பிள்ளையானதுக்கு அப்புறமும் நீங்க நடித்த எல்லா படங்களுமே, குறிப்பா உங்க அப்பா இயக்கிய எல்லா படங்களுமே எவ்வளவு மோசமான ஆபாசமான இரட்டை அர்த்தமுள்ள திரைப்படங்கள்னு உங்களுக்கே தெரியும். அந்த படத்தெல்லாம் பார்க்காதனாலதான் இன்னைக்கு பல பேர் உங்களுக்கு ரசிகராக இருக்கிறான். அந்த படங்களை பார்த்தா உங்களுக்கு ஒரு ரசிகராக இருக்கு ஓடிடுவாங்க, இவ்வளவு கேவலமானவராடா நம்ம தலைவன், கடைசியில் இந்த மாதிரி படத்துலலாம் நடிச்சிருக்காரா. இந்த சில நடிகர்கள் நல்லா வந்துட்டே இருப்பாங்க, திடீர்னு காசு இதாயிரும், டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் ப்ளூ ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில போய் நடிச்சுட்டு வந்துருவாங்க. அது பேர் கடைசி வரையும் கடைசியில் இப்படி நடிச்சிட்டாரேன்னு. சில நடிகர்கள் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல, நல்லா நடிச்சு வந்திருப்பாங்க, இப்போ பிச்சைக்காரன் ஆயிடுவான், கடன்காரன் ஆயிடுவான். அவர் வழி இல்லாமல் பணத்துக்காண்டி அந்த மாதிரி படத்துல, மலையாள படத்துல ஒரு 5-6 படம் நடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கடைசி வரையும் அதை சொல்லி தான் அழைப்பாங்க. ஆனா விஜய் வந்து ஸ்டார்டிங்ல அந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சிட்டாரு. இயக்கம் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர். அந்த படத்தோட பேர் நான் சொல்ல விரும்பல, சொன்னா நீங்க யூடியூப்ல போய் பார்ப்பீங்க, அதை பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி படம்லாம் பார்க்கக்கூடாது, அதுக்காக நான் சொல்லலை. ஆனா இவர் என்ன சொல்றாரு, இவருடைய அந்த மாதிரி படங்களெல்லாம் பார்த்து தான் மக்கள் ரசிச்சாங்களாம். இப்படி சொல்ல வெக்கமா இல்லையா விஜய்? நீங்க 10 வயசுல நடிச்ச படம்லாம் யாராவது இப்ப பார்த்துருப்பாங்களா? அது என்ன மாதிரி எல்லாம் சில்க் ஸ்மிதா அந்த மாதிரியான படங்கள் அது. அப்புறம் உங்களை 17, 18 வயசுல உங்க அப்பா இயக்குனாரே லயோலா காலேஜ்ல இருக்கும்போது நாளைய தீர்ப்பு, அது என்ன மாதிரி படங்கள்? அந்த படம் உங்களுக்காக ஓடிச்சா யாருக்காக ஓடிச்சு? அதெல்லாம் டீட்டெயிலாக பேச வேணாம். ஸோ இந்த மாதிரி போய் பேசாதீங்க. உங்களுக்கு பூவே உனக்காக்கு அப்புறம் ஓரளவு ரசிகர்கள் வந்தாங்க, துள்ளாத மனம் துள்ளும், அதுக்கப்புறம் குஷி, இதுக்கப்புறம் நல்லா ஹிட் ஆனீங்க, அப்படி பேசுங்க. தொடக்கத்திலேருந்து இவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க பேசுவது தப்பு. முழுக்க முழுக்க ரஜினிகாந்தை ஃபாலோ பண்ணி ரஜினிகாந்தால தான் நீங்கள் வளர்ந்தீங்க, விஜயகாந்த் வாழ்க்கை கொடுத்ததுனால தான் வளர்ந்தீங்க. இந்த ரஜினிகாந்த் விஜயகாந்த் 2 பேரால தான் நீங்கள் வளர்ந்தீங்க. அவங்கள மாதிரியே செஞ்சு செஞ்சு ஸ்டைல் பண்ணி அண்ணாமலை தம்பி நான் ஆட வந்தேன்னு சொல்லி ஆடி வளர்ந்தீங்க. ரஜினிகாந்த் விஜயகாந்த் இல்லைன்னா நீங்கள் சினிப்பில் ஆள் கிடையாது. அதுக்கு முன்னாடி வேறு சில விஷயங்கள் மூலமா நீங்கள் அடையாளப்பட்டீங்க. அதை நான் சொல்ல விரும்பல, நாகரிகமா இருக்காது, அது வேணாம், நான் சொல்ல விரும்பல. ஆனால் நீங்கள் அதை ஞாபகப்படுத்தாதீங்க. சரி, ஓகே, ஓகேவா? அப்புறம் ப்ராம்ப்ட் மறந்து போயிருது, அப்பப்போ பறந்து போயிருது பேப்பரு. இவனுங்க வேற சும்மா இருக்காம மாடியிலேயே இதுலயே வழக்கம் போல டிரான்ஸ்ஃபார்மரு செல்போன் கோபுரத்தில் ஏறிடுவாங்க. மற்ற கட்சியில இது ரொம்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. இந்த கட்சியில இப்ப விஜய் வந்து எப்பாப்பா இறங்குப்பான்னு கெஞ்சுற அளவுக்கு போயிட்டார். ஏன்னா பிரச்சனையாயிரும்னு. ஏன்னா இந்த கட்சிக்கு பேரே வந்து குரங்கு மாதிரி அங்கே ஏறுவாங்க இங்கே ஏறுவாங்க, எவனுக்கும் படிப்பு பண்பு ஒரு அடிப்படையான மனித பண்போ பகுத்தறிவோ ஆறாவது அறிவோ இல்லாத கூட்டமா இந்த கூட்டம் இருக்குங்கிறதா விஜய் ரசிகர் மீது வரக்கூடிய விமர்சனம். விஜய்க்கு என்ன இருந்தாலும் தொடர்ந்து சொல்லும் போது எப்பா எல்லா கட்சியிலும் இருக்கிறவங்களுக்குலாம் அடிப்படை அறிவு இருக்கு, நம்ம கட்சியில இல்லாத நம்மளை தலைவனா ஏத்துக்கிட்டவன் யாருக்குமே அடிப்படை அறிவு இல்லையேங்கிற அந்த உணர்வு உந்துதல் வந்திருக்கு. அதனாலதான் எப்பா இறங்குப்பா, நீ இறங்குனாதான்ப்பா உனக்கு நான் முத்தம் தருவேன்லாம் சொல்லி லாலிபாப் வாங்கி தரேன் அண்ணே அப்படியே குருவி ரொட்டி இது வாங்கி தரேன்னு வடிவேலு சொல்ற மாதிரி சொல்லி அவரை கீழே இறக்க வச்சாரு. அதுக்குள்ளேயும் ப்ராம்ப்ட் பறந்து போகுது, பேப்பர் பறந்து போகுது. அவரே பாவம் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்காரு. வடிவேலு சொல்ற மாதிரி என்னை பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கடா அப்படின்ட்டு அவரே லேப்டாப் மாதிரி ஒரு டேப் ஒரு பேப்பர் வச்சு இந்த பாட்டு பாடுற மாதிரி மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இதுல ஸ்கிரிப்ட் ஃப்ளோவா போயிட்டு இருக்காரு. எந்த இடத்துல பீச்சா சவுண்டு கொடுக்கணும், எங்க டயலாக் கொடுக்கணும்னு அவரே போயிட்டு இருக்காரு. இந்த டைம் பார்த்து ஒருத்தன் மாடியில் ஏறி டென்ஷன் ஆகிறாரு, இறங்கியா காத்துக்கிட்டு இருக்காங்க நம்மளை கலாய்க்க அப்படின்ட்டு பண்றாரு. நீ இப்படி பண்றது மூலமா அண்ணனுக்கு வந்து ப்ராம்ப்ட் மாறி போகுது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அப்புறம் தந்தை பெரியார் மண் அப்படிங்கிற தந்தை பெரியார் மண்ணுன்னு சொல்றாங்க. தந்தை பெரியாறு மண், பெரியாரு பெரியாருங்கிறாரு. முல்லை பெரியார் அணை சொல்ற மாதிரி சொல்றாரு. தந்தை பெரியார் அவ்வளவுதான். அதே மாதிரி இரு ரு ருங்கிறீங்க. பெரியாரை பத்தி பேசுவதற்கு என்ன உங்களுக்கு அடிப்படை தகுதி? பெரியார் என்ன படிச்சிருக்கீங்க? எடுத்தோடனே பெண்கள் மங்களகரமா மஞ்சள் ட்ரெஸ் போட்டு இருக்கணும்னு ஆரம்பிக்கிறது தான் பெரியாரிஸ்டா? சரி, ஏதோ பாவம் சொல்லிக்கிறீங்க. அடுத்து நம்ம ஜீவா டுடேவை தாக்கியிருக்காரு. என்னன்னா, இந்த விவாதங்கள்ல பத்திரிகையாளர்னு போய் உட்காந்துக்கிட்டு மறு வச்சுக்கிட்டு மண்டை மேல உள்ள கொண்டே மறக்காம நீங்கெல்லாம் எனக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். தமிழ்நாட்டில் விஜயை எதிர்த்து கடுமையா இது பண்ணி இவர் பாரதிய ஜனதாவின் நபராகவும் பாஜக இங்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நபராகவும் தான் இருக்கிறாரு. ஏடிஎம்கேவின் இடத்தை இவர் அழிச்சிட்டு இவரை கொண்டு வர பிஜேபி முயற்சிக்குதுன்னு தொடக்க காலத்துல சொல்றது ஜீவா டுடே. என்னைய மாதிரி நம்ம ஜீவா டுடே மாதிரி சில ஊடகங்களை தாக்கி இன்னைக்கு பேசியிருக்காரு. ஜீவா டுடேவை கடுமையா தாக்கியிருக்காருங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரியுது. அதனால ஒண்ணும் இல்லை, நம்ம வைக்கிற எந்த கேள்விக்கும் அவர் பதில் சொல்ல மாட்டார். இப்ப நான் தொடர்ச்சியா டிவியில் இன்னைக்கு போக போறேன், இன்னைக்கு சன் நியூஸ் போவேன், நாளைக்கு நியூஸ் 18 போவேன்ல, போய் அந்த விவாதங்கள் எல்லாத்தையும் கேட்கறது, புதிய தலைமுறையில் ஜீவா பேசினது, நியூஸ் 18 பேசினது எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு அடுத்து கோயம்புத்தூர்லயோ திருநெல்வேலியோ மீட்டிங் போடும்போது நீங்க என்னை பத்தி இப்படிலாம் சொல்றீங்க, நடிகர்னு சொல்றீங்க, நான் எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னு சொல்றீங்க, சொல்லிட்டு தான் இருக்கும். அதுக்கு பதில்னா பதில் வராது, சும்மா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு போயிடுவாரு. அடுத்து காசு, உங்ககிட்ட என்கிட்ட உங்ககிட்ட இருக்கிறது காசு, என்கிட்ட இருக்கிறது மாசு, திருப்பி திருப்பி போக்கிரி டயலாக் தான். மக்களுக்கான பிரச்சனை குறித்து எதுவுமே பேசுறது கிடையாது. இதை சொன்னோம்னா என்ன சினிமாக்காரன்னு சொல்றீங்க, சினிமா டயலாக், இப்போ இது டயலாக் தானே. ஐயா விஜய் அவர்களே, உங்ககிட்ட காசு இல்லாமலையா நீங்க தனி விமானத்துல வரீங்க? இவ்வளவு பெரிய மாநாடு இதெல்லாம் கூட்டுறதுக்கு எங்கிருந்து காசு வருது? புதுசா வரவுகளுக்கெல்லாம் நீங்க கொடுக்குறீங்களா, அவங்க கொடுக்குறாங்களா? எப்படி பாஸ் ஐடி ரைடு இதெல்லாம் உங்களுக்கு வராமல் போகுது? அப்படிலாம் வந்தாலும் உடனே அது ஃபைனல் ஆயிடுது, எதுவும் பிரச்சனை இல்லாமல் போகுது. உங்ககிட்ட ஏதோ காசே இல்லாத மாதிரி பேசுறீங்க. ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்குறதா வெளியே சொல்றாங்க, நீங்க காசு இல்லாதவரா? படத்துக்கு இயல்பா ரசிகர் கூட்டத்தில் படம் ஓடுனது ரஜினிகாந்த் காலம், கமலஹாசன் காலம். படம் சின்ன தம்பி பார்த்துட்டு ஓட்டினா, உங்களை மாதிரி பிஆர்ஓ வச்சு படத்தை ஓட்டலை. சின்ன தம்பி, எஜமான், நாட்டாமை, பாட்ஷா, படையப்பாலாம் எந்த பிஆர்ஓவும் இல்லை அன்னைக்கெல்லாம். டிவி நீங்கள் வந்து ஒரு செல்வகுமாரா ஒரு 4-5 பேரை நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொல்றாங்க. ஒரு 5-6 பேர் பிஆர்ஓ வேலை பார்க்கறதுக்கு மட்டுமே இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறது, படம் ஓடலைன்னா கூட ஹவுஸ்ஃபுல்னு போட போட்டு ஏமாத்துறது, இந்த மாதிரி நீங்கள் நிறைய வேலை பார்த்துருக்கீங்கன்னு தொடர்ச்சியாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இயல்பாக உங்களுக்கு ரசிகர்கள் சேரல. ரசிகர்கள் எல்லோரையும் நீங்கள் உருவாக்குறது, பிம்பம் உருவாக்குறது, இவர் தான் அடுத்த ரஜினி, இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு உங்கள் அப்பா படத்தில் பாட்டு, இவன் பார்த்தா சின்ன ரஜினி தான் பாட்டு எழுத வைக்கிறது, இப்படி பிஆர்ஓ வேலை பார்த்து பார்த்து நீங்கள் வந்தீங்க. ரஜினி அப்படி வளரல. ரஜினி ரசிகர்களால் வளர்ந்தார். ரஜினியா இருக்கட்டும், எல்லா நடிகருமே. நீங்க எல்லாம் அந்த பிஆர்ஓ வேலை பார்த்து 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 உங்களை பில்டப் பண்ணி வளர்ந்தீங்க. இதுல இவருக்கு காசு இருக்கா, அவருக்கு மாசு இருக்கான். என்ன காமெடி.
அப்புறம் விஜய் ரசிகனுக்கு மட்டும்தான் புரியும், அது உண்மைதான். உங்களை தலைவனா ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டும்தான் நீங்க யாருன்னு தெரியும். ஏன்னா அவர்களுக்கு வந்து நீங்க பிஜேபியை திட்டுனாலும் திட்டலைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு அதிமுக கூட்டணி வச்சாலும் பிரச்சனை இல்லை, பிஜேபியோட ஸ்ட்ரைட் கூட்டணி வச்சாலும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு விஜயை பார்க்க வந்தோம், விஜயை பார்க்க வந்தோம்னு சொல்லக்கூடிய கூட்டத்துக்கு பாஜக தெரியுமா, இந்துத்துவா தெரியுமா? பார்லிமெண்ட்ல எம்பிக்கள் கதறி இருக்கிறாங்க. மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தின் பேரை மாத்தி உள்ளடக்கத்தை மாத்தி மோடி அரசு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக சூறையாடலை செய்து வருதுன்னு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் திமுகவும் மம்தாவும் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்னன்னே தெரியாம இது குறித்து ஒரு வார்த்தை பேசல. ஆனா நம்புங்க, விஜய் வந்து பாஜகவை எதிர்க்கிறாராம். பாஜகவின் கொள்கைகளை எதையுமே எதிர்க்காம, திருப்பரங்குன்றத்தில் அதனுடைய இந்துத்துவ செயலை எதிர்க்காம, எஸ்ஐஆர் படிவத்தில் அதனுடைய வாக்கு திருட்டை எதிர்க்காம, ஹரியானாவில் முஸ்லிம்கள் ஓட்டை நீக்கியதை எதிர்க்காம, எந்த பாஜகவின் அடாவடித்தனத்தையும் எதேச்சதிகாரத்தையும் சர்வாதிகாரத்தையும் துளி அளவு கூட விமர்சிக்காத விஜய் அவர் கொள்கை எதிரி யாருன்னு கத்துறாரு. உடனே அவங்க ஆமா பிஜேபியா, நீங்க என்ன சொன்னாலும் ஆமாங்க வாங்கியாங்க. நம்ம தலைவர் அஜித் தானு கேட்டா கூட ஆமாங்க வாங்க. அது ஒரு க்ரௌடு, அது சிந்திக்க தெரியாத க்ரௌடு, மாபு வயலன்ஸ்ங்கிற மாதிரி மாபு. இது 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 கூட்டத்துக்கு எதுவுமே தெரியாது. நம்ம கீழே ஒரு குழந்தை இருக்கு, மிதிச்சுட்டு போகக்கூடாதுங்கிற சென்ஸ் கூட கிடையாது, மிதிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டத்திட்ட போய் நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுல, எனக்கு அது போதும். அதான் பிரச்சனையே. இப்போ இவ்வளவு பெரிய கூட்டம் உங்களுக்கு இருக்கிறது தான் பிரச்சனையே. அவங்க நீங்க பிஜேபி எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, கருத்தியல் எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்புன்னு எந்த அரசியல் புரிதலும் இல்லாம திருப்பரங்குன்றம் இவ்வளவு நடக்குதே, நம்ம தலைவன் தூங்கிட்டு இருக்காரே பனையூர்ல, எதுவும் கிடையாது. இன்னைக்கு கூட பேசுறது கிடையாது. கரூர் ஏன் சிபிக்கு போச்சுன்னு பேசுறது கிடையாது, திருப்பரங்குன்றத்தை விஷயம் பத்தி பேசுறது கிடையாது, எஸ்ஐஆரை பத்தி பேசுறது கிடையாது. மகாத்மா காந்தி ஊரக இந்த இந்த வார்த்தையெல்லாம் அவர் வாயிலே வரல பாருங்க. மகாத்மா காந்தி ஊரக, காந்திங்கிற வார்த்தை வரல, கரூர் வரல, பிஜேபிங்கிற வார்த்தை வரல, மோடி அமித்ஷாங்கிற வார்த்தை வரல, எதுவுமே இல்லை. நாடே சின்ன பண்ணா மாறிட்டு இருக்கு பிஜேபியே. ஆனா பிஜேபிங்கிற வார்த்தையை எதிர்த்து ஒரு வார்த்தை இவர் பேச மாட்டாரு. நம்புங்க, இவர் பிஜேபி எதிர்க்கிறாராம். அடுத்து நான் வந்து ஒண்ணுமே இல்லாத கட்சியில எதிர்க்க மாட்டேன், அதிமுக பாஜக எதிர்க்க மாட்டேன், திமுக மட்டும் எதிர்ப்பேன் வேற சொல்றாரு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை தமிழர்களுக்கும் பிற மாநிலத்துக்கும் கொடுத்து கொண்டிருக்கிற பாஜகவை எதிர்த்து பேச மாட்டேன்னு சொல்றது ஒரு அரசியலா? ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு வச்சிருப்பாரு ஒருத்தனை கூப்பிட்டு, இவங்க அப்படின்னு உடனே இவங்க வேலை பார்க்கலன்னா சொல்றேனே, நோ நோ, இவங்க வேலையே பார்க்க கூடாது, கொன்னே போடுவேன், இவங்க வேலையே பார்க்க கூடாது, அவங்க பார்க்கறாங்களான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஆளை நியமிப்பாப்ல ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு. அது யாருன்னா இந்த விஜய் சூர்யாவும் தான். இவங்க வேலை பார்க்க கூடாதுடா அப்படின்னு. அது மாதிரி பாஜக அதிமுகவை விமர்சிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு கட்சி, திமுகவை மட்டும் தான் விமர்சிப்பேன், அதிமுக பாஜக எனக்கு ஒரு விஷயமே இல்லை, அதை நான் விமர்சிக்கவே மாட்டேன், இதை சொல்றதுக்கு ஒரு கட்சி. அதாவது எந்த வேலையும் பார்க்காம இருப்பாங்களா, இவங்க எந்த வேலையும் பார்க்காம இருக்கிறாங்களான்னு பாக்குறதுக்கு ஒரு ஆளை நியமிச்சுட்டு போவாப்ல வடிவேலு. அது மாதிரி இவ்வளவு பெரிய அரசியல் காமெடியின் கோமாளி தான் விஜய்.
இவர் வந்து இதுல நீட்டை ஏன் இன்னும் ஒழிக்கல? நீட்டை ஒழிக்கலைன்னா நீட்டை எதிர்த்து பிஜேபி எதிர்த்து தானே கேள்வி கேட்கணும், நாடாளுமன்றத்தில் தானே குரல் கொடுக்கணும், சுப்ரீம் கோர்ட்ல அதை எதிர்த்து பேசணும். இந்த நீட்டுனா என்ன, அதை யார் கொண்டு வந்தா என்ன பிரச்சனை, அது குறித்து எதுவுமே கிடையாது. அப்புறம் ஆனா பிஜேபியை விஜய் எதிர்க்கிறார். அப்புறம் எங்க கேரக்டரையே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு ஸ்டாலின் சொல்லிட்டாரு. சினிமா டைலாக் தானே பேசுறீங்க அப்படிங்கிறாரு. எங்க கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னது எங்க அப்படின்னது திமுகவை. உங்களை மாதிரி உங்க தனிநபரை முன்னிலைப்படுத்தி பேசுற கட்சி இல்ல அது. அது ஒரு கட்சி. திமுக அதிமுகலாம் ஒரு கட்சி. உங்களை மாதிரி ரசிகர் மன்றம் கிடையாது. ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவனுக்கு நடிகரை புகழ்றதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. சக ரசிகர் அவன் புகழ மாட்டான். ஏன்னா இவனை மாதிரியே அவனும் ஒரு ரசிகர், அவனை புகழ்ந்து பேச மாட்டான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரஜினி, கமல், விஜய், அஜித், அவ்வளவுதான். அது மாதிரி உங்க கட்சியை பேசும்போது ஏன் ஏன் பேசுவீங்க நீங்க எங்க? ஆனா திமுக முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, எங்க கேரக்டர், திமுகவின் கேரக்டரை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களேனாரு. யாரை பார்த்து சொன்னாரு? பாஜகவை பார்த்து சொன்னாரு. உங்க டெல்லி ஷா, அமித்ஷா, பாதுஷா யார் வந்தாலும் ஆள முடியாதுன்னு. பாஜகவின் சர்வாதிகாரத்துக்கு சவால் விடுகிறது தமிழ்நாடு அரசு. விஜய் நீங்க இதுல எங்க இருந்து வரீங்க? பாஜகவை சவால் விட்டா விஜய்க்கு கோவம் வருது. உங்க கேரக்டரை புரிஞ்சுக்கிற மாட்டேன்னு சொல்றீங்க. எப்ப அது பிஜேபிக்கு சொன்னது. பிஜேபியை எதிர்த்து ஸ்டாலின் பேசினா இவர் கோவப்படுறாரு. பிஜேபியினுடைய பக்கா அடியாளாவும் ரவுடியாவும் விஜய் இருக்கிறாருன்னு தெரியுதா இல்லையா? பிஜேபி எல்லாத்துக்கும் தான் நேரம் வந்து அடிக்க மாட்டாங்க. அந்த விஜய் மாதிரி ஆட்களை தூண்டி விட்டு போ போய் கடிச்சிட்டு வா அப்படின்னா அடிக்கிற ஆளா இன்னைக்கு விஜய் இருக்கிறாரு. அவர் பிஜேபியை திட்டுறாரு ஸ்டாலின். நீங்க ஏன் சார் துடிக்கிறீங்க? ஸ்கிரிப்ட் யாரு எழுதி கொடுக்குறான்னு ஓப்பனா தெரிஞ்சிருச்சா? அப்ப பிஜேபியை திட்டுனா விஜய்க்கு கோவம் வருது. நம்புங்க, இவர் பிஜேபியை எதிர்க்கிறாராம். அடுத்து பாஜகவை தொட்டா ரவுடியா கூட விஜய் மாறுவாருங்க. இவங்கெல்லாம் என்ன மாதிரியான ஆட்கள்னு பாருங்க. கரூர்ல 41 பேர் சிபிஐ கேஸ் யார்கிட்ட இருக்கு? பிஜேபிட்ட. அந்த பயம் இருக்குமா இல்லையா? வந்து போகுமா இல்லையா கண்ணுல? அப்புறம் அசிங்கமா பேசுற அரசியல் நான் பண்ண மாட்டேன், ஆனா அசிங்கமா எனக்கு நல்லாவே பேச வரும், நான் அசிங்கமா பேசுவேன், ஆபாசமா நடிப்பேன்னு அவரே சொல்றாரு. ஏற்கனவே அவர் ஆபாசமா நடிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நான் அசிங்கமா பேசுவேன், எனக்கு அது நல்லா வருங்கிறார். அதான் நல்லா தெரியுமே. லியோ படத்துல கெட்ட வார்த்தை பேசி அது ஒரு விளம்பரம் பண்ண, மலிவான விளம்பரம் பண்ண குழந்தைங்க வாயில கெட்ட வார்த்தையை பேச வச்சவர் தானே நீங்க. அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையை இன்னைக்கு ஃபெமினிசம், பெண்ணியம் இதெல்லாம் பேசுற இந்த காலகட்டத்துல கூட பெண்களை இழிவுபடுத்துற ஒரு வார்த்தையை பேசுறீங்க நீங்க. இப்ப பேசிட்டு அதை சென்சார்ல அதுக்கப்புறம் கட் பண்றீங்க. ஆனா எல்லா இதுலயும் வந்துருச்சு அது. அப்போ உங்களை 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 ஒரு ஆளா மதிக்கிற ரசிகர் வாயில அந்த கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினவர் நீங்க. ஆனால் நீங்க கெட்ட வார்த்தை நல்லா பேசுவீங்க, அசிங்கமா பேசுவீங்க, நல்லா தெரியும். அதை நான் நல்லா பண்ணுவேன், எனக்கு அது நல்லா தெரியும் வேற சொல்றாரு. ஏற்கனவே ஆபாச படங்கள் ஆபாசமா நடிச்சிருக்காரு. இப்ப நான் அசிங்கமா கெட்ட வார்த்தை பேசுவேங்கிறதையும் பெருமையா சொல்றாரு. அடுத்து இலவசங்களை ஆதரிப்போம். இலவசங்கள் கூடாதுன்னு பேசுனது இவரு. தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு விலையில்லா பஸ்ஸை கொடுத்ததை எதிர்த்த ரெண்டே பேரு, ஒன்று குருமூர்த்தி, இன்னொன்று விஜய். ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு இவங்க கட்சி மகளிர் அணிலாம் அதை கேவலப்படுத்தி பேசினாங்க. இன்னைக்கு நான் இலவசங்களை ஆதரிக்கிறேன், அதை சுட்டி காட்டுறதா தப்புங்கிறேன்னு ஏதாவது ஒரு ஸ்டாண்ட்ல முழுசா நில்லுங்க. ஒண்ணு பிஜேபி வலதுசாரி மாதிரி ஓப்பனா இலவசங்களை எதிர்ப்போம்னு சர்க்கார் படத்துல அதானே சொன்னீங்க. இந்த சங்கர் படம், ஏஆர் முருகதாஸ் படத்தெல்லாம் அந்த கிறுக்குத்தனமா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு கிடைக்கிற சலுகையை பார்த்து ஐயோ லஞ்சம் லஞ்சம் வரிப்பணம் வீணாகுதுங்குவாங்க.
அது மாதிரிதான் சர்க்கார் படத்துல அந்த ஏழை மக்களுக்கு கிடைச்ச ஜெயலலிதா அம்மையாரும் கலைஞர் கொடுத்த டிவி பெட்டியை போட்டு உடைச்சாங்க. இன்னைக்கு கேட்டா ஜெயலலிதா வழியில் தான் இவர் செயல்படுறாராம். பெரியார்ல ஆரம்பிச்சு கடைசியில் ஜெயலலிதா வரையும் கொள்கை தலைவராயிட்டாங்க. நான் ஏற்கனவே நியூஸ் 18 புதிய தலைமுறையிலே சொன்னேன், சசிகலா தான் அடுத்து உங்க கொள்கை தலைவர்னு. அடுத்து சசிகலாவையும் கொள்கை தலைவர்னு அறிவிச்சுட்டு போங்களேன், ஈஸியா முடிஞ்சிட்டு போகுது. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய இது? இப்ப எதுலையும் தெளிவில்லை. இலவசங்களை எதிர்ப்போம், அப்புறம் இலவசங்களை ஆதரிப்போம், அப்புறம் ஜெயலலிதாவை ஆதரிப்போம். ஆனா ஜெயலலிதா ஆட்சியில் நீல் டவுன் போட்டுட்டு அம்மா அம்மா அம்மான்னு நிற்போம். ஏதாவது ஒரு தெளிவு இருக்கா? தொடக்கத்துல பெரியார்னு ஆரம்பிச்சு கடைசியில ஜெயலலிதா வரையும் கொள்கை தலைவராக வந்தாச்சு. எதுக்கு தனி கட்சி? எல்லா கட்சியிலும் இருக்க கொள்கை தலைவர்களையும் தலைவராக்கியாச்சு. காங்கிரஸ், திக, திமுகன்னு எல்லாம் எடுத்தாச்சு. எல்லா கட்சியிலும் இருக்கவங்களையும் உங்க கட்சியில உறுப்பினர் ஆக்கியாச்சு. அதிமுகல இருந்து செங்கோட்டையன் வந்தாச்சு. திமுக மதிமுக ஆதரிச்சிருந்த நாஞ்சில் சம்பத் இங்க வந்தாச்சு. பிஜேபியில இருந்த சிடிஎன் நிர்மல்குமார் இங்க வந்தாச்சு. ஆதி சங்கராச்சாரியார்னு ஓப்பரா RSS சங்கியாக இருந்த ஆதவ் அர்ஜுனா இங்க வந்தாச்சு. இது இப்படி, இது என்ன கட்சி இது? பிஜேபி காரங்களை ஃபுல்லா ஏடிஎம்கே காரங்களை ஃபுல்லா சேர்த்துக்கிட்டு திமுக ஒழிப்பேங்கிறாங்க. அப்ப அகைன் இது ஒரு அதிமுக தான். அப்ப தொடக்கத்துல நான் சொன்னதுதான் சரி, அதிமுகவை அழிக்கணும், அந்த இடத்துல நடிகரை கொண்டு வரணுங்கிற ஒரு அரசியலை தவிர்த்து வேற ஒண்ணுமே கிடையாது. இது பக்கா டெல்லி பிளான், பக்கா பாஜக பிளான். பாஜக திட்டமிட்டு இந்த நடிகரை கொண்டு வந்து வச்சிருக்கு. இவங்களுடைய ஒரே நோக்கம் ஏடிஎம்கேவை அழிக்கணுங்கிறது தான். ஏடிஎம்கேவை அழிச்சுட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு அடுத்து நான் தான் அப்படின்னு உங்க காமிக்கணும். ஆனா எம்ஜிஆர் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்துல உங்க அப்பா என்ன அடி வாங்கினாருன்னு உலகத்துக்கு தெரியும். ஜெயலலிதா காலத்துல ஒரு நீல் டவுன் போட்டு கெஞ்சினது உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் கூட அந்த பழசெல்லாம் மறந்துட்டு நான் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் வாரிசுன்னு வந்து நிக்கிறாரு. ஸோ இவருடைய நோக்கம் திமுகவை அழிப்பது, திட்டம் போட்டு கொடுத்தது நாக்பூர், டெல்லி. அதைத்தான் அவர் நிறைவேற்றிட்டு இருக்காரு ஒழிய இவருக்கென்று தனி கட்சியோ தனித்த சிந்தனையோ கருத்துக்களோ கிடையாது. இவர் ரசிகர்களுக்கும் எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் இவர் திமுகவை ஒழிப்பேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த காமெடி நிகழ்ச்சி இன்னும் ஒரு மாசம் கழிச்சோ 20 நாள் கழிச்சு ஏதோ ஒரு ஊர்ல வரும். அது வரையும் மக்கள் பிரச்சனைகள் எதுக்கும் வாய் திறக்க மாட்டாரு, பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாரு, எதுக்குமே அவர் வாய் திறக்க மாட்டாரு. பனையூர்ல படுத்து தூங்குவாரு. 1.5 மாசம் கழிச்சு வந்து இதை செஞ்சீங்களா அதை செஞ்சீங்களா அவர் கேட்பாரு. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.